உண்மையை சொல்ல போனா இந்த திருமண பொருத்தங்களே வந்துட்டு மேக்சிமம் மினிமம் 40 இயர்ஸ்ன்னு வைங்க, ஒரு 70 இயர்ஸ்க்குள்ள வந்ததுதான். அதுக்கு முன்னாடி இருந்த தாத்தா பாட்டிகளுக்கெல்லாம் வந்துட்டு பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணல. ஜாதகம் பொருத்தம் இருந்தாதான் கல்யாணம் பண்ணணும், நட்சத்திர பொருத்தம், ஏக நட்சத்திர பொருத்தம், வசிய பொருத்தம் எல்லாம் இருக்குதான்னு ஜாதக ஜோசியர் சொன்னாதான் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்ற பெற்றோர்களும் தப்பு. திருமண பொருத்தம் பார்க்க வேண்டியதே இல்லை. ஏன்னா இது இப்ப வந்த காலகட்டம், எங்களுக்கு ஜோதிடர்களுக்கு அது பயன்படுற கட்டம். ஏன்னா நான் உங்களுக்கு தோஷம் இருக்குதுன்னு சொல்ல சொல்லதான் நீங்க 10 ஜாதகங்கிறது 15 ஜாதகமா கொண்டு வருவீங்க, 20 ஜாதகமா கொண்டு வருவீங்க. அது முடி எனக்கு வருமானம். ராகு தோஷம், கேது தோஷம், பிளஸ் சர்ப்ப கன்னிகை தோஷம் அப்படின்னால நான் உங்களை பயமுறுத்தி வச்சாதான் எங்கிட்ட ஏதோ அமானுஷ சக்தி இருக்குது, இது எல்லாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு திறன் இருக்குது, நான் ஒரு அதிபுத்திசாலின்னு நீங்க நம்புவீங்க.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட RajaNadi Nithya மேம் தான் இருக்காங்க, பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா மேம்?
நல்லா இருக்குங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர். அம்மா அப்பா காப்பா சார் மற்றும் ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கங்க.
இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல நிறைய பேர் ஒரு ஜோதிடரை நேர்ல போய் பாக்குறதுக்கே எங்களுக்கு டைம் இல்லை, நாங்க மொபைல்லேயே பார்த்தா ஜாதகம் பாத்துக்கலாமா, அது பலிக்குமா அப்படிலாம் பாக்குறாங்க. நிறைய பேர் அப்படிதான் பாக்குறாங்க ஆன்லைன்ல. ஸோ அதை பத்தி உங்களுடைய கருத்து?
இப்போ ஒன்று கேட்கறதுக்கு இல்லைன்னா ஒன்று சொல்றதுக்கோ நேர்ல போனாதான் அதை சொன்னா அவங்க கன்வீனியன்ஸ் ஆவாங்க அப்படிங்கிறதோ, இல்லைன்னா இந்த தகவல் தான் அவங்க கிட்ட சொல்லிடுன்னு ஒரு லெட்டர்லயோ ஃபோன்லயோ சொன்னாலும் எப்படி ஒரே மேட்ரு தான் இல்லைங்களா?
ம் ம்
ஸோ எப்படியும் கன்வே ஆயிடும் அந்த மெசேஜ்.
ம்
அது மாதிரி தாங்க ஆன்லைன்ல ஆகட்டும் நேர்லேயே ஆகட்டும். வந்து பேசினா என்ன ஃபேஸ் டு ஃபேஸ் பார்ப்போம். இப்போ எல்லா ஆப்லேயும் ஆன்லைன்லேயும் வந்துட்டு வீடியோ கால்லேயும் கூட பேசுகிறாங்க.
ம்
ஸோ அந்த இதுக்கு நம்ம போக வேண்டியதில்லை. இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. டைம் கன்சியூம் பண்ணுறதுக்கு டிராஃபிக்கு, பணம், அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு நமக்கு சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்குது.
ம்
இல்லை நான் பாரம்பரிய முறைப்படி நான் நேரில் போய் வெத்தலை பாக்கு வச்சு இலை 7 வெத்தலையை வச்சு 6 பாக்கு வச்சு எலுமிச்சம்பழம் கொடுத்தா ராகு காலத்துக்கு முன்னாடி போய் பலன் கேட்டால் மட்டும்தான் என்னோட பலன் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைங்க. இப்போ இருக்கிற ஏன்னா அந்த காலத்து மாதிரியே நம்ம விவசாயம் பண்ணி நான் எனக்கானது என்னமோ நான் அதை உண்டு சேகரித்து வேட்டையாடி அப்படிதான் சாப்பிடுவேங்கிற முறையில் இல்லை. இப்போ என்ன கிடைக்குது ரெடிமேடா, அது யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ என்ன நம்ம அந்த காலத்தில் நடந்து போனோம், ஏறு வண்டி எடுத்துகிட்டு போனோம், பஸ்ஸில் தான் போனோம். இப்போ கார் வச்சுருக்குறோன்னா இந்த காலத்துக்கு என்ன நடைமுறையோ அதை எடுத்துகிட்டு நம்ம போயிட்டே இருக்கோம். அது மாதிரி ஆன்லைன்லங்கிறது உங்களுக்கு டைம் கன்சியூம் ஆகும், பணம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அப்பாயின்மெண்ட் கிடைக்கலங்கிற மன உளைச்சல் இருக்காது. எவ்வளோ தூரம் போகணுமேங்கிற டைமோ தூரமோ எதுவுமே வந்துட்டு அது எல்லாமே குறைக்கிறதுக்கு தான் ஆன்லைன் வந்துருக்குது.
ம்
ஸோ ஆன்லைனில் ஃபுட்டும் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆன்லைனில் கன்சல்டேஷனுமே நம்ம தேவைக்கு தான்.
Okay ma'am. இப்ப திருமண பொருத்தம் பாக்குறாங்கல்ல, ஸோ இத்தனை பொருத்தங்கள்னு ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. 10 பொருத்தம் இருக்கணும், 12 பொருத்தம் இருக்கணும். சில பேர் ஏதோ 70 பொருத்தம் ஒவ்வொரு கணக்கு சொல்றாங்க. ஸோ அந்த பொருத்தம்ன்றது எத்தனை இருக்கணும்? இன்னும் சில பேர் பொருத்தம்லாம் வேணாம், மன பொருத்தம் தான் வேணும், பேர் பொருத்தம் வேணும்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் பூ போட்டு பார்த்தா போதும், எதுக்கு அதெல்லாம் பண்றீங்கன்னுவாங்க. ஸோ இந்த திருமண பொருத்தம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான், எங்கள் ராஜநாடி முறையில் திருமண பொருத்தம் இல்லைங்க.
இல்ல.
உண்மையை சொல்ல போனால் இந்த திருமண பொருத்தங்களே வந்துட்டு மேக்சிமம் மினிமம் 40 இயர்ஸ்ன்னு வைங்க, ஒரு 70 இயர்ஸ்க்குள்ளே வந்தது தான்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி இருந்த தாத்தா பாட்டிகளுக்கெல்லாம் வந்துட்டு பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணல.
ம்.
அதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா கல் தூக்குறவன், காளை அடக்கிறவன், அந்த ஊர்ல கெத்தா இருக்கிறவங்க, இல்லைன்னா எங்க ஊருக்கு வந்து ஏதாவது சாட்சி காமி அப்போ கொடுக்குறோம், இல்லை திருவிழாவில் பார்த்து சொந்தம் விட்டு போகக்கூடாது, பங்காளியோட இவங்க பையன், இவங்க வந்து இவங்களோட ஒன்று விட்ட இவங்க, ஸோ சொந்தத்தை தொடரணும்னா கல்யாணம் பண்ணணும், திருவிழாவில் பார்த்துப்பா பொண்ணு பிடிச்சிருந்ததுப்பா, அதான் பொண்ணு கேட்க வந்தோம்ப்பா அப்படிம்பாங்க.
ம். ஆமா. ம். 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 ம்.
அதுக்காக தான் திருவிழாக்களுமே. ஸோ எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவங்க தான் சொன்னாங்க உங்கள் வீட்டில் பொண்ணு இருக்குதுன்னு. சாமி நம்ம குலதெய்வம் உங்கள் குலதெய்வம் வேறீங்களா, அப்போ கல்யாணம் பண்ணிக்கலாங்க அப்படிங்கிற நடைமுறை இருந்ததுங்க.
ம். ஆமா.
ஓகேங்களா? காளை அடக்கிறதுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு கல் எடுத்து போடுறதுக்கோ அந்த டெஸ்டெல்லாம் வச்சு பாஸ் பண்ணால் நிறைய பேர் பாதி பேர் ஸ்க்ரீன் டெஸ்ட்லேயே டவுன் ஆகிடுமா. அதுக்கு அடுத்தது வந்துட்டு ஜெனட்டிக் பார்க்குறது, 7 தலைமுறைக்கான பொருத்தம் பார்க்குறது, ப்ளஸ் ஜாதக கட்டமெல்லாம் அப்போல்லாம் பார்க்கல.
ம்.
அப்படியெல்லாம் பார்த்துருந்தாங்கன்னா எதுவுமே நடக்காது. ஸோ இந்த காலத்து கட்டத்துக்கு தான் நம்ம அடுத்தது நம்ம அந்த ஸ்டெப் எடுத்துக்கு போக முடியாதுடா, அடுத்து நம்ம இதுக்கு எதுக்கு வரலாம் அப்படிங்கும்போது தான் வந்துட்டு சரி ஜாதக கட்ட பொருத்தம் இருந்ததுன்னா கல்யாணம் பண்ணலாம்ப்பா, அவன் காலை அடக்கணும்னாலும் அவசியம் இல்லை, பொருத்தம் இருக்குதுல்ல அப்புறம் என்ன, அவன் தொழில நல்லா இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஜாதக கட்டம் நல்லா இருந்ததுன்னா தானாக முன்னேற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கான ஒரு ஈஸி வே.
ம். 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 ம்.
ஓகேங்களா? அதுக்கடுத்து ஒரு சமாதானப்படுத்துறது. அவன் அப்படி பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும்னு இல்லை, அவன் ஒரு ஆண்மகன், அவங்களுக்கான ஜாதகம் இப்படி நல்லா இருக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி சுத்த ஜாதகமாக இருக்குது, ஸோ உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணால் அவர் அடுத்தது தொழிலுக்கும் வந்து முன்னேறிடுவார், வீடு கட்டிடுவார், அவரோட ஜெனட்டிக்கை அடுத்ததுக்கு நகர்த்துறதுக்கான ஒரு வாய்ப்பு கல்யாணம் அதுக்கானது சொல்லி அந்த ஆண்களுக்கான ஈஸி வேவாக கொண்டு வரணும்னு நினச்சதான் வந்துட்டு ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணுறது கொண்டு வந்தது தான்.
ம். ம்.
ஆனால் இப்போ அதுவே அவங்களுக்கு பாதகமாக போச்சு. என்ன தெரியுங்களா, செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஃபர்ஸ்ட் இருந்த காலகட்டமே பரவாயில்ல.
ஆமா.
ஜாதகம் பொருத்தம் பார்க்காம திருவிழால பார்த்தோமா, பொண்ணு பிடிச்சிருந்ததுன்னு வீட்டில் சொன்னோமா, இல்லை தூக்கிட்டு போனோமா, அத்தை புள்ள மாமா பொண்ணு தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு போய் மாமா கிட்ட அடம் பிடிக்கிறதோ, தாய் மாமாங்களுக்கு போய் சண்டை போட்டு பொண்ணு இழுத்துட்டு வர்றது, இல்லை எனக்கு இவங்க தான் வேணும்னு சொல்லிட்டு ஊர் பெரியவங்களை கூட்டிட்டு போய் எந்த இதுவும் பேசாம நான் சிறந்த ஆண்மகன் எங்கள் ஊர்க்காரங்க சொல்றாங்க பாருங்க, அதுக்கு பொண்ணு கொடுங்கன்னு சொல்ற அளவுக்கு இருந்திருக்கலாம்.
ம். ஆமா.
அதுக்கு அடுத்தது ஜாதக கட்டம் இந்த பொருத்தம் எல்லாம் வந்ததுனால யாரும் ரெக்கமெண்ட் பண்றது இல்லை.
ம்.
தன்னை நிரூபிக்கிறதுக்கு இந்த கட்டம் மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்லி அந்த ஆண்மகனும் அந்த ஆண்மகனோட குடும்பமும் நினைக்குது. ஜாதக கட்டம் நல்லா இருக்குது, அதனால பொண்ணு அமைஞ்சிரும், நீங்க கொடுத்துருன்ட்டு.
அதுதான். எவ்ளோ நல்லவரா இருந்தாலும் சரி, ஜாதகம் சரியில்லப்பா.
ஆமா, சரியில்லைன்னா ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா.
எதெல்லாம் ஆண்கள் தனக்கு சாதகமா இருக்குன்னு கொண்டு வந்தாங்களோ அதெல்லாமே வந்துட்டு இப்ப இதாயிடுச்சு.
அவங்களுக்கே ஆப்பாயிடுச்சு.
ஸோ மறுபடியும் நான் என்ன சொல்றேன்னா, ஜாதக பொருத்தம் அதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை.
ம்.
மனப்பொருத்தங்கிறது அதாங்க, சந்திரனும் புதனும் சுக்கிரனும் இருந்ததுன்னா தானா பார்த்தா காதல் வரும்.
ம். ம்.
ஓகேங்களா? அவங்க காதல் மொழி, அந்த உடல் பாஷை வந்துட்டு இவங்களுக்கு பிடிக்கும்.
ம்.
நம்ம ரெண்டு பேர் சேர்ந்தா நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து முன்னேறலாங்கிற அந்த ஹோப் கொடுக்கும். அது இருந்ததுன்னா போதுங்க. ஒரு செட்டிலான பசங்களை கல்யாணம் பண்ணுவேன், அவனுக்கு வெளிநாட்டு சிட்டிசன்ஷிப் இருக்குது, ஸோ கல்யாணம் பண்ணேன்னா எனக்கு வந்து படிக்கிறதுக்கு போகிறதுக்கு ஒரு ஸ்பான்சர் கிடைச்சிட்டாரு அப்படின்னு பொண்ணுங்க இருக்கிறதும் தப்பு.
ம். ம்.
மாமனார் வீட்டில் சொத்து சுகம் இருக்குது, அவங்கள கல்யாணம் பண்ணால் செட்டில் ஆயிடுவேன், நான் நினச்ச கார் பிராண்ட் அவங்ககிட்ட சொல்லிட்டா போதும் கொடுத்துருவாங்க, ஸோ மாமனாரோட தொழில் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஆண்களும் தப்பு.
ம். ம்.
ஜாதகம் பொருத்தம் இருந்தால் தான் கல்யாணம் பண்ணணும், நட்சத்திர பொருத்தம், ஏக நட்சத்திர பொருத்தம், வசிய பொருத்தமெல்லாம் இருக்குதான்னு ஜாதக ஜோசியர் சொன்னாதான் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்கிற பெற்றோர்களும் தப்பு.
ம். ம்.
ஓகேங்களா? திருமண பொருத்தம் பார்க்க வேண்டியதே இல்லை. ஏன்னா இது இப்போ வந்த காலகட்டம், எங்களுக்கு ஜோதிடர்களுக்கு அது பயன்படுற கட்டம். ஏன்னா நான் உங்களுக்கு தோஷம் இருக்குதுன்னு சொல்ல சொல்லதான் நீங்கள் 10 ஜாதகங்கிறது 15 ஜாதகமாக கொண்டு வருவீங்க, 20 ஜாதகமாக கொண்டு வருவீங்க. அது முடி எனக்கு வருமானம்.
ம்.
ஓகேங்களா? அதுக்கடுத்து ராகு தோஷம், கேது தோஷம், ப்ளஸ் சர்ப்ப கன்னிகை தோஷம் அப்படின்னால நான் உங்களை பயமுறுத்தி வச்சாதான் எங்கிட்ட ஏதோ அமானுஷ சக்தி இருக்குது, இது எல்லாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு திறன் இருக்குது, நான் ஒரு அதிபுத்திசாலின்னு நீங்கள் நம்புவீங்க.
ம்.
குருஜி கிட்ட கேட்டுட்டு தான் நம்ம முடிவெடுக்கணுங்கிற ஒரு பயத்தை நான் எப்பவுமே சில வார்த்தைகள் யூஸ் பண்ணி உங்களை கண்ட்ரோலில் வச்சுருப்பேன்.
ம்.
ஓகேங்களா? இதுக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் வரப்போகுது, கமெண்ட்ஸ் வரப்போகுதுன்னு தெரியல. உண்மை அதுதான். ஏன்னா அந்த ஜோதிடருக்கும் தெரியும், இப்போ நான் சொல்ல போகிற உண்மைக்கும் தெரியும். இடையில நீங்கள் வந்து குழப்பிக்காதீங்க. கமெண்ட்ஸில் ஏதாவது திட்டணும், இது மாதிரி வந்துட்டு ஜாதக பொருத்தத்தை பற்றி நீ இவ்வளோ கேவலமாக பேசுறியான்னு நீங்கள் சொல்லலாம். இதுக்கு முன்னாடி உங்கள் தாத்தா பாட்டி பிரியாமல் இருந்திருக்கிறாங்க, அவங்கள ஜாதகம் பொருத்தம் பார்த்து நட்சத்திர பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணாங்களான்னு கேளுங்க.
ம்.
உங்கள் பரம்பரையில் அப்படியே தான் எல்லாருக்கும் நீங்கள் என்னை கமெண்ட்ஸில் திட்டுறவங்க அப்படியெல்லாம் தான் நடந்திருக்குதான்னு கேளுங்க. அப்படியெல்லாம் இருந்திருக்காது. இப்போ 40 வருஷமாக தான் வந்துட்டு ஜாதக பொருத்தம், திருமண பொருத்தம், அதில் 36 பொருத்தத்தில் 12 இருந்தால் போதும், 10ம் இருக்கணும், வசியம் பொருத்தம் இருந்தால் தான், யோனி பொருத்தம் இருந்தால் தான், அது முக்கியமாக ரஜ்ஜு இருந்தால் தான் கட்டணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு சொல்கிற வார்த்தைகள்.
ம்.
அப்படி இல்லாமல் கல்யாணம் பண்ணவங்க, அதெல்லாம் பார்க்காம கல்யாணம் பண்ணவங்களாம் நல்லா இருக்கிறாங்க.
ம்.
பூ போட்டு கல்யாணம் பண்ணுறதுன்னு கொஸ்டின் கேட்டீங்க.
ஆமா.
ஆல்ரெடி அது டிசைட் பண்ணது தான்.
ம்.
குமாருக்கு வந்துட்டு கவிதா தான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்ததுன்னா, நீங்கள் பூ போட்டாலும் அதுதான் விழுகும், பூ போடலைன்னாலும் அதுதான் நடக்கும்.
ம்.
ஓகேங்களா? ஸோ இதுக்குமே திருமணத்துக்குமே உங்கள் ஜெனட்டிக் வந்து இவங்க மூலியமாக தான் பரவ போகுது.
ம்.
உங்கள் பரம்பரை வந்து இந்த குடும்பத்து மூலியமாக தான் அடுத்து டெவலப் ஆக போகுது. உங்கள் அடுத்து கல்யாணம் பண்ணுறது எதுக்கு? தன்னோட தலைமுறையை விரிவாக்கம் பண்ண.
ஆமா.
ஸோ உங்கள் தலைமுறை விரிவாக்கம் வந்துட்டு இந்த பெண் மூலியமாக, இந்த பெண் குடும்பத்து மூலியமாக உங்கள் ஜெனட்டிக்கும் அவங்க ஜெனட்டிக்கும் சேரும்போது இருக்குதுங்கிறது ஆல்ரெடி நிர்ணயிக்கப்பட்டது.
ம்.
நீங்கள் பொருத்தம் பார்க்கறதுனால நிற்க போகிறது இல்லை. நான் வேண்டாம் வேண்டான்னு சொன்னாலுமே அந்த பொண்ணு தான் உங்களுக்கு கம்மின்னாலுமே 16 ஜாதகம் பார்த்துனுங்க.
ம்.
ஆனால் ஏற்கனவே நம்ம ரெண்டாவதாக பார்த்தோம்லங்க, அதுதான் நல்லா இருக்குங்க. அப்புறம் அவங்களும் வந்து கேட்டாங்க, மறுபடியும் பொறுத்து பார்க்காட்டி என்னன்னு கல்யாணம் பண்ணிட்டோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஆல்ரெடி டிசைட் பண்ணது என்னவா இருந்தாலுமே அந்த கட்டத்துக்கு இந்த கட்டத்துக்கு சேரணும், இந்த ஜீன் அந்த ஜீன் சேரணும்னா சேர்ந்துதான் ஆகும். ஸோ திருமண பொருத்த கான்செப்டெல்லாம் தேவையில்லைங்க. இப்போ நாங்கள் கொண்டு வந்தது தான் ஒரு 40-60 வருஷமா.
ஓகே மேம், நிச்சயமா. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய நேயர்களுக்காக நிறைய பயனுள்ள தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். நன்றி.
ரொம்ப நன்றிங்க, சந்தோஷம்.